மேசராசிக்காரருக்கு இந்த ஐப்பசி மாசத்துல நல்ல கை நிறைய சம்பளம் கிடைக்கிறதுக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டங்கள். திருமணம் தடை இருக்கிறவங்க வழிபாடுகள்னால உங்களோட திருமண தடையை நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு காலகட்டங்கள். எதிரிகள் பலமா இருப்பாங்க, அந்த எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டங்கள். நட்பு வகையில கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது தவிர்த்துக்கிறது நல்லது. மேசராசிக்கு உண்டான பலன். உங்களோட ஜாதகத்துல நாலாம் இடத்துல இப்போ குரு பகவான் இருக்கிறார். நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கல்வியில மிக கவனமா படிக்கணும். படிப்பு நீங்க முடிவு பண்றது, என்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு முடிவு பண்றது தெளிவா எடுங்க. கல்வி படிக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு உத்தியோகத்துக்கு போறோம், ஒரு வேலைக்கு போறோம், நீங்க ஒரே கம்பெனியில முயற்சி பண்ணாம அடுத்தடுத்த கம்பெனியில முயற்சி பண்ணா மேசராசிக்காரருக்கு இந்த ஐப்பசி மாசத்துல நல்ல கை நிறைய சம்பளம் கிடைக்கிறதுக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டங்கள். திருமணம் தடை இருக்கிறவங்க வழி வழிபாடுகள்னால உங்களோட திருமண தடையை நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு காலகட்டங்கள். திருமணம் முடிவு பண்ணிட்டோம், அந்த திருமணத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கிற ஆபரணங்களை நீங்க முடிவு பண்ணக்கூடிய நேரம். ஏன்னா இந்த காலகட்டத்துல சொத்து, பணம், பொருள் சேர்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வழக்குகள் தீரும், உறவுகள் பகை நிவர்த்தியாகும், சொந்த பந்தம் வந்து சேரும். எதிரிகள் பலமா இருப்பாங்க, அந்த எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டங்கள். கடல் கடந்து தொழில் பண்றதுக்கு நீங்க செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனா மேசராசிக்கு செவ்வாய் அதிபதி. செவ்வாய் ஒருத்தருக்கு அதிபதியா இருந்தா அரசியல் ஈடுபாடு வச்சுக்கலாம், கடல் கடந்து போகலாம். வெளியூர்ல சொத்து வாங்குறதுக்கு அருமையான ஒரு காலகட்டங்கள். வெளிநாடு பயணம், டூர் போறதுக்கு, சுற்றுலா போறதுக்கு அருமையான ஒரு காலகட்டங்கள். விவசாயம் பண்றவங்க விவசாயத்துல புது விதமான ஒரு மாற்றம் பண்றதுக்கு, புது விதமான ஒரு பயிர் செய்யறதுக்கு, பயிர் தொழில் செய்யறதுக்கு அருமையான ஒரு காலகட்டங்கள். நட்பு வகையில கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது தவிர்த்துக்கிறது நல்லது. சொந்த பந்தம் உறவுகள் தேடி வரும். அப்பா மகனுக்குள்ள கொஞ்சம் பகைகள் வரும், அம்மா மகனுக்குள்ள கொஞ்சம் உறவுகள் வெளிவரும். இந்த காலகட்டத்துல ப தன்னோட குழந்தைகள் வாரிசுகள்ல ரொம்ப எதிர்பார்த்து இருக்கிறது வேண்டாம். பூர்வ புண்ணிய தாத்தா வழி உற சொத்து வந்து சேர்றதுக்கு மேசராசிக்காரருக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சுனால, பேச்சு வார்த்தைகள்னால சங்கடங்கள் வரும். கண்ணுக்கு தெரியாத பொருள் மேல முதலீடு போட வேண்டாம். சேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வட்டிக்கு பணம் கொடுக்கறது, சீட்டு போடுறது, சீட்டு நடத்துறது, ஃபண்டில் சேர்றது, இது மாதிரி காரியங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். சரிங்களா? நட்பு வகையில, நண்பர்கள் வகையில சேர்ந்துக்கிட்டு வெளியூர் போகிறது, வாலிபர்கள் பச்சு படிக்கக்கூடிய பசங்க வெளியூர் போகிறது, கடலில் போய் குளிக்கிறது, அருவியில் குளிக்கிறது, இது மாதிரி தவிர்த்துக்கிறது இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப நல்லது. இந்த ஐப்பசி மாதத்துல மழையினால வரக்கூடிய பாதிப்புகள் அளவாக தான் இருக்கும், பெரிய பாதிப்புகள் வராது. காற்றுனால தொந்தரவுகள் வரும், காற்றுனால விவசாயம் கெட்டு போகும், காற்றுனால உயிரிழப்பு ஏற்படும், காற்றுனால இன்னைக்கு பலவிதமான தொந்தரவுகள் சிரமங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது துணி சம்பந்தப்பட்ட ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில்கள் கொஞ்சம் மேன்மை அடையும், கொஞ்சம் டெவலப் அடையும். தீயினால நெருப்புனால தொந்தரவுகள் வரும். நெருப்பு எது பண்ணாலும், இந்த பட்டாசு வெடிக்கிறதா இருந்தாலும் சரி, வேற நெருப்பு சம்பந்தப்பட்ட எந்த காரியம் பண்றதாலும் சரி, மேச ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது இந்த காலகட்டங்கள். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நேரம். ஆனா கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல சூரியன் நீசமாக இருக்கிறதுனால ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் வரும், வழக்குகள் வரும், விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த ஒரு மாசம் எந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் தீர்த்து வைக்கிறதுக்கு யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். பிரச்சனைகள் அமைதியா இருக்கிறதுக்கு மறுபடியும் பேசிக்கலாம்னு காலம் தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்ப அவசரப்பட்டு நீங்க பேசுனீங்கன்னா குடும்பத்துக்குள்ள பிரிவினைகள் வரும். மகளுக்கு வரக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட சொந்த முடிவுகளை பெண் பிள்ளை எடுக்க வேண்டாம். லவ் பண்ற விஷயங்கள் ஃபெயிலர் ஆகும், லவ்னால மனஸ்தாபங்கள் வரும், திருமணம் தடையாகும். இது மாதிரி காரியங்கள் பார்த்து இருந்துக்குவாங்க. பொதுவாக மேசராசிக்காரங்க இந்த ஐப்பசி மாதம் முப்பதும் கவனமா சூதானமா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஐப்பசி மாசத்துல நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாசத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாசம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாசத்துல கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால காற்றுனால வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு வந்து விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாசத்துல அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புது விதமான அறிவு அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த முப்பது நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க.
வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை ப வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அமாவாசையில் தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன வே என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.